தலைவரே, படம் பயங்கர மொக்க, படம் சுத்தமாக சரியில்லை.
ஏன் சொல்கிறீங்க?
தயவுசெய்து ஏஆர் முருகதாஸ்லாம் அந்த நார்த் இந்தியனில் போய் அங்கே எடுக்கிறான்னா அங்கேயே போயிடட்டும். படம் ஒன்றுமே இல்லைங்க, கதையும் கிடையாதுங்க. துப்பாக்கியை மீ மீட்டுறது தான் கதைன்னு சொன்னாங்க. கடைசி வரைக்கும் துப்பாக்கி எங்கன்னே தெரில.
ஆக்டிங்.
எஸ்கே எஸ்கே விட்டுருங்க, அவர் நல்ல, அவர் என்ன சொல்கிறாரோ அதெல்லாம் டேரக்டாக செய்ய முடியும். ஆனால் முருகதாஸ் சத்தியமாக சொல்கிறேன், சத்தியம் மெண்டல் ஆக்கிட்டான் எல்லாத்தையுமே. வேஸ்ட்டு ஒஸ்ட்டு. இன்னும் பத்து நாள் எத்தனை வர இல்லை எக்ஸ்பெக்ட் பண்ணதுன்னா முருகதாஸ் படம் ஏதாவது ஒரு கான்செப்ட் இருக்கும், ஒரு கான்செப்ட் இருக்கும் கண்டிப்பாக அவன் படத்தில்.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க? என்ன மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தீங்க?
இது லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரி அனிருத் மியூசிக் போடவும் அந்த படம் மாதிரியே அந்த விக்ரம் மாதிரியே அந்த மியூசிக்கை போட்டு அப்படியே கொண்டு போயிட்டான் படத்தை. ஆனால் ஒன்றுமே கதை இல்லை, ஒன்றுமே இல்லை, விஷயம் இல்லை, வேஸ்ட்டு. வில்லனு நான் நான் நல்ல வில்லனு அவனை வந்து ஆரம்பமே சாவடிச்சிட்டாங்க படத்தில். ஒரு பைசாக்கும் பிரயோஜனம் இல்லை. படம் ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு. பத்துக்கு வந்து முட்டை கொடுக்கலாம் அவனுக்கெல்லாம். இந்த மாதிரி நீ வராத, தமிழ்நாடு படம் எடுக்க வராத, இந்த மாதிரி டேரக்டர்லாம் போட்டு நம்மளை காலங்காலத்தில் வச்சு சாவடிக்கிறாங்க வீணாக போனவனுங்க. இதுதான் விஷயம்.